வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் சந்தோஷமாக வீட்டிலே அமைதியாக இருப்பீர்கள். எல்லோருக்கும் இன்றைய வாழ்வு நல்ல ஒரு வாழ்வாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இன்றைக்கு 28ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபாற் கோடாவை சான்றோர் கனி. அதாவது ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தராசு முள் போல், தராசு முள் இப்படி நிக்க பாருங்க உங்களுக்கு, அந்த நீதவான் நீதிமன்றங்களையும் கண்ணை கட்டி நீதி தேவதை வைத்திருக்கிறது போல் அந்த தராசு முள் போல் இருந்து நியாயம் கூறுவதுதான் ஒரு உண்மையான நடுநிலைமை என்பதற்கு அழகாகும். நடுநிலைமை தராசு முள் மாதிரி நிற்கணும், அங்காலையும் சாயக்கூடாது இஞ்சாலையும் சாயக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ தராசு முள் போல் நிற்கிறது தான் அந்த உண்மையான பக்கம் சாயாமல் இருக்கிற ஒரு நாணயமான தராசு முள் போல் இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுநிலைமை என்று சொல்றார். அதைத்தான் வள்ளுவ பெருமான் அழகாக சொல்றார். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருவார் கோடாமை சான்றோர் கனி என்று சொல்றார். மிகவும் அற்புதமான குறள். ரைட், நாங்கள் விடயத்துக்கு வருவோம். நாங்கள் சனி ஞாயிறும் வலம்புரி பத்திரிகை நான் தருவதாக நேற்று சொல்லியிருந்தேன். அதே போல் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியினால் நாங்கள் வலம்புரி செய்திகளை பார்ப்போம். செய்திகளில் முதலாவதாக வந்திருக்குது, வவுனியா கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் தொல்பொருள் திணைக்களத்தினர். அப்போது மக்கள் குற்றம் என்னடா எங்கெங்க அமைக்கிறேன் இல்லாமல் இப்போ பிள்ளையார்ட்டையும் போட்டாங்க. பிள்ளையார் கோயிலையும் வைக்க போயினோம். சமணங்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரியை அமைக்கிறதுக்கான முயற்சி தொல்பொருள் திணைக்களம் அப்படி யோசிக்கிறது. அவைக்கு என்ன வேலை என்று எனக்கு ஒன்று விளங்க இல்லை. ஓ, அமைக்கும் பணியில் தொல்பொருள் திணைக்களம் ஈடுபட்டு வருகிறது என அப்போது மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அண்மை காலமாக குறித்த பகுதியில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விடாது தடுத்து வந்த தொல்பொருள் திணைக்களம் சில ஆண்டுகளுக்கு முன் தொல்பொருள் பிரதேசம் என பெயர் பலகை இடப்பட்டிருந்ததோடு அங்குள்ள பிள்ளையார் ஆலயத்தில் பூசை வழிபாடுகளுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கியிருந்தது. அங்கிருந்து பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளையும் இடைநிறுத்தி இருந்ததோடு எவ்வித புனரமைப்பு பணிகளையும் மேற்கொள்ள விடாது தடை செய்திருந்தது. எனினும் ஊர் மக்கள் கடும் பிடியத்தனத்தின் மூலம் கடந்த ஆட்சி காலத்தில் அமைச்சின் அனுமதியை பெற்று பிள்ளையார் ஆலயத்தில் கட்டுமான பணிகளை ஆரம்பித்தனர். இந்த நிலையில தான் இப்போ இப்படி நடக்குது. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியல. இது என்னடாப்பா பிள்ளையார் கோயில் கிடக்குது, இப்போ இந்த அதை கும்பிட விடாமல் இங்கே போனோம். என்ன ஆர் யார் என்ன திணைக்களம் என்னென்ன வேறு தொல்பொருள் திணைக்களம் மறைச்சு போட்டு மறைச்சது சரி, தன்னை ரெண்டா மறைக்கிறது சரி, பேருந்து என்னன்றது அதுக்கு புத்த கோயில் கட்டுறது எனக்கு முழங்கையில். என்ற பெருமானே, இறைவன் தான் காப்பாற்றணும். கடவுளை விட வேறு ஒருத்தரும் காப்பாற்றல. அதுங்களே என்ன? வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி தொடர்பான உயர்மட்ட கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கு. வடக்கு மாகாணத்துக்கு வழங்கப்படும் நிதி ஒதுக்கீட்டில் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் ஊடாக பொதுமக்கள் வாழ்க்கை தரத்தில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பது குறித்து முறையான ஆய்வும் மதிப்பீடும் அவசியம் என வடக்கு மாகாணத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான அடுத்த வருஷம் 2026ஆம் ஆண்டுக்கான திட்டங்கள் தொடர்பாக உயர்மட்ட கலந்துரையாடும் போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று சனிக்கிழமை மாலை 2026ஆம் ஆண்டுக்கான அபிவிருத்தி திட்ட முன்மொழிவுகள் தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று நடந்தது. கலந்துரையாடும் போது வடக்கு மாகாணத்தின் 5 அமைச்சுக்களாலும் அவற்றின் கீழுள்ள திணைக்களங்களாலும் 2026ஆம் ஆண்டில் முன்னெடுக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட அபிவிருத்தி செயற்பாடுகள் குறித்தும் பிரதேச மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் முன்வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த நீர் எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் ஆன சந்திரசேகர் ஒதுக்கப்படும் நிதியில் முன்னெடுக்கப்படும் திட்டங்களூடாக மக்களின் வாழ்வாதாரத்தில் ஏற்படும் ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் மதிப்பீடுகள் செய்வது காலத்தின் தேவையாகும் என குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர் எங்களுடைய வேதநாயகம் ஐயா, ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் அத்திட்டங்கள் தொடர்பான முறையான மீளாய்வு ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். ஒவ்வொரு திட்டங்கள் தொடர்பாகவும் இதன்போது விரிவாக கலந்துரையாடல் ஒவ்வொரு திட்டங்களையும் எல்லாரும் கலந்து கொண்டிருக்கணும். என்னவும் செய்யட்டும், என்ன செய்து செய்து பார்க்க ஏதோ நடக்கட்டும் பார்ப்போம். பேரிடர் பாதிப்பிலிருந்து இலங்கை மீண்டெழும் அமைச்சர் நலிந்த ஜெயச நம்பிக்கை. அது மீண்டலும் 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 என்னடா சர்வதேசங்கள் உதவி செய்து என்ன எல்லாரும் உதவி செய்யணும் தானே, பரவாயில்லை. 72 மணி நேர கடுப்பு காவலில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் ஐயா. ஐயோ, 72 மணி நேரம் கொண்டு விட்டுச்சிட்டாங்க. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மேலும் விசாரிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் விசாரிக்கணும். என்ன கணக்கு பிரச்சனை நடக்கூட என்ன? அப்பா 72 CID 72 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா நேற்று 27 கம்பகா நீதவான் நீதிமன்றம் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவரது தனிப்பட்ட துப்பாக்கி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினர்களின் கைகளில் சிக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் மாலை CID அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். துவக்கு வேறு எங்கேயோ போட்டு கைமாறிச்சு. 2001ஆம் ஆண்டு அப்போதைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இலங்கை இராணுவத்தினால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட இராணுவத்தால் தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு வழங்கியிருக்கிறார். பின்னர் 2019ஆம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மதுஸ், ஓ இவர் கேள்விப்பட்ட நாங்கள் என்ன பெரிய வில்லங்கமான என்பவரும் விசாரணையை தொடர்ந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டிருந்தார். குர்த்தை துப்பாக்கி வெளிவேறிய பகுதியில் உள்ள ஒரு பாலத்துக்கு அருகில் உள்ள பற்றைக்காட்டு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கே ஓட்டு கைமாறி கைமாறி பத்தைக்க போட்டு.
சரி, கைது செய்தாச்சு. இனி நாங்கள் விசாரணை மூலம் 72 மத்தியானம் விசாரிச்சிருப்பாங்க தானே. விசாரித்து என்ன சரியோ புள்ளியோ என்ன பிரச்சனையோ இன்னும் வச்சிருக்கணுமோன்று நீதிமன்றம் இனி முடிவெடுக்கும் தானே. என்ன நீதிமன்றத்தில் நான் கொண்டு கொடுப்பினோம். பேரிடரால் சேதங்களை மதிப்பிட முடியாது. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு ரூபாய் 5 லட்சம் வழங்க முடியும். ஓ, அவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு சொல்லி போட்டார். இதெல்லாம் கரைச்சல். இப்போ இது எவ்வளவு நான் 6 மாதத்துக்கு ஒரு வரியம் சொல்லிட்டு தெரியும். அப்போ நீங்கள் அடையாளம் கண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிவாரணம் கொடுத்தோம். நீங்கள் உதுவெல்லாம் 25 லட்சம் 50 லட்சம் எல்லாம் பிரித்து பிரித்து வச்சுட்டு இருக்கிறீர்கள். உதுவெல்லாம் இப்போதைக்கு கொடுக்க முடியாது. இப்போ உடனே நாங்கள் 5 லட்சம் எல்லாருக்கும் பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் கொடுங்கோ, கொடுத்து போட்டு மிச்சத்தை பேர் பாருங்கோ, பேருந்து நீங்கள் உங்கள்கிட்ட விசாரணைகளை பாருங்கோ, எல்லாம் பாருங்கன்னு சொல்லி போட்டார். இப்போ 5 லட்சம் வழங்க அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறதாக. அரசாங்கம் வேறு லெவல் என்ன? அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துக்கிற டித்வா சூறாவளியை முழுமையாக பாதிக்கப்பட்டார்கள் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்து 5 லட்சம் என்ன? எங்களை வீட்டுக்கு தண்ணி வர விட்டுட்டு பரவாயில்ல போல டித்வா புயல அழிச்சிருக்கலாமோ தோணுதில்லை கொஞ்சம் பேருக்கு. எனக்கும் போலாம் கிடக்குது என்ன தோஞ்சுதான் 5 லட்சம் சும்மா சொல்லுங்க. ஆத்து 5 லட்சம் காசு. சரி பாவம். ஆனால் மலிய மக்கள் பாவம், அவைக்கு என்ன 5 லட்சம் என்னத்தை காணும் பாவங்கள். அதுகளோட உயிர்கள், அதுகளோட உடைமைகளை. தையிட்டி காணியை மீட்டு தாருங்கள். இந்த தையிட்டி ஐயோ நயினாதீவு விகாராதிபதியிடம் காணி உரிமையாளர் கோரிக்கை பார்த்தீங்களா? இப்போ அவர் அந்த மனுஷன் பாவம் ஒரு நியாயத்தை கதைச்சோடனே உடனே பார்த்தாங்க, ஓஹோ இவர் நியாயவாதியோடக்கு ஓடுவோம்டா ஓடுவோம்டா சாமி என்று போட்டு சாமிட்டி ஓடிட்டாங்க. அவர்கிட்ட போய் நேரில் கோரிக்கை வச்சுக்கிறவங்களுக்கு இதை வாங்கி தாங்க ஐயா, நீங்கள் நான் ஒரு நியாயமான வாதிகளோடக்கு தையிட்டி விகார காணிகளை இழந்தவர்களின் நயினாதீவு நாக விகார விகாரபதியை நேற்று நேரில் சந்தித்து காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடினர். யாழ்ப்பாண தையிட்டி பகுதியில் தனியார் காணிகள் அட்டாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினால் திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டுள்ளது. குறித்த விகாரையை அகற்றி அந்த காணிகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு காணி அதைத்தான் அவர் சொன்னவர். வேறு நாங்கள் சொல்லணும், அவரே சொல்லிட்டாரே இது பொதுமக்களோட காணி, காங்கேசன்துறை தையிட்டில் காங்கேசன்துறை மட்டும் இருந்த அவன் காணிகள் என்றெல்லாம் சொன்னது. மக்களின் காணி மக்களுக்கு என கூறியதுடன் அனுரகுமார திசாநாயக்கர் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அடாத்தா கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதாக உறுதியளித்திருந்தார். ஜனாதிபதி பதவியேற்று 1.5 வருடங்களுக்கு மேலாகி காணியில் ஒரு சிறு துண்டேனும் விடுவிக்கப்படவில்லை ஐயா. ஏன் ஐயா அவர் இப்போ எத்தனை வருஷமா போச்சு, இன்னும் அவருக்கு பொங்கி அதை யோசிக்க நேரம் ரொம்ப டித்வாக நிற்கிறார் ஜனாதிபதி. சரி பார்ப்போம், ஏதோ பொறுத்து ஏதோ 30-40 வருஷமாக இருந்த நாங்கள் பொறுத்து இருந்து பார்ப்போம், வேறு என்னத்தை செய்யறது. கண்டாவளையில் தவறி விழுந்தவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. அந்த பாலம் அதில் பரந்தன் பாலம் தெரியுதா, A35 அதில் கட்டப்பட்டு இருந்தது. அது இப்போ இந்தியன் இராணுவம் வந்து கட்டி இப்போ எல்லாம் திறந்து வச்சது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் வந்து காணொலியில் திறந்து வச்சது. இப்போ அது நேற்று அதுக்கு விழுந்து செத்து போனார். மாடு மேய்ச்சொண்டு வந்ததுன்னா தவறி விழுந்தாரோ என்ன செய்ததோ என்னவோ செய்து இப்போ சடலம் மீட்கப்பட்டிருக்கு. அது ஆழந்தான் தண்ணி ஓடுந்தானே ஓடைக்கு சில விட இறங்கினார், ஆழம் தெரியாமல் மாடுகளுக்கு தண்ணி விட்டுட்டு இறங்கினாரோ என்னன்னு தெரியல. கவனமாக இருங்கோ. யாழில் நீண்ட காலமாக போதை வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் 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 கைது. பத்தியில போஸ்ட் கொடுத்துக்குறான் என்ன போட்டோக்கு வடிவா போட்டு கொடுத்துக்குறான். 4 பேர் போலீசாராக கைது செய்யப்பட்டது. கடவுளே, யாழ்ப்பாணத்திலையும் பிரச்சனை, அதுவும் பொம்புளிகளை தான். பெண்ணொருவர் ஐஸ் போதைப் பொருளுடன், 2 பேர் போதை மாத்திரைகளுடன், ஒருவர் மாவா போதைப் பொருளுடன். பேரே விளங்குது இல்லைடாப்பா, இது யாருக்குடா தெரியும். கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணையை முன்னெடுத்துள்ள யாழ்ப்பாண போலீசார் நபர்களை யாழ் நீதிமன்றத்தில் சரி அங்கே உள்ளுக்கு வச்சா இனி விசாரிப்பு தானே. விசாரிப்புண்டா இப்படி இருக்குன்னு தெரியும் தானே. உள்ளுக்கு போனால் தானே தெரியும் அதன் விவரங்கள். எங்களுக்கு வெளியில் இருக்க தெரியாது, உள்ளுக்கு போனால் தான் மண்டவாளங்கள் தண்டவாளங்கள் எல்லாம் தெரியும். ஐயோ கடவுளை, விசாரணையாக தான் இருக்கு. 3இல் ஒரு வீட்டில் உணவில்லை. இலங்கை குறித்து ஐநா கவலை. உண்மையை சொல்லிக்கிறாங்களே என்ன? நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் இடம்பெற்ற அனர்த்தங்களால் பசி மற்றும் உணவு பாதுகாப்பின்மை இலங்கையில் அதிகரித்து வருவதாகவும் சுமார் 3 வீடுகளில் ஒரு வீடு உணவு பாதுகாப்பினை எதிர்நோக்குவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்தது. இவைக்கு கணக்குத்தான் எடுப்பினம் கொடுத்து கொடுத்து எதுவும் இந்த அந்த 2009 2008 பிரச்சனைக்குள்ளெல்லாம் வன்னி மக்கள் இவ்வளோ இருந்தவே தான். இப்படித்தான் கணக்குகள் சொல்லுவினம் எல்லாம். இப்போ கணக்குகள் சொல்லி வைக்கணும். ஆனால் ஒரு நடவடிக்கையும் இல்லையா. ஏதோ உழைச்சி சாப்பிட்டா என்ன தெரியா. உயரும் தங்கத்தின் விலை அது இப்படியே போகுது, உயர்ந்தோண்டு போகுது. தங்கத்தின் விலை 22,000 ரூபாவால் அதை எடுத்தாண்டா இப்போ எத்தனை லட்சம்டாப்பா? 3,40,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுதாம். ஆமாம், 24 கரட் தங்க பவுன் 3,62,000, 22 கரட் தங்கம் பவுன் 3,35,000. இந்த சீதனம் கொடுக்குறது, இந்த நகை நட்டு சேர்க்கிறேன்னு சொல்கிறோம். இனி நகையை விட்டுட்டு நட்டை மட்டும் சேருங்கோ, வாங்கின நட்டோட சேர்ந்தா சரி. அதி அபாய வலயங்களில் 5000க்கு மேற்பட்ட வீடுகள். மறுபக்கம் அபாயத்திலாம் கிடக்கு, கவனமாக இருக்கணும். அங்கெல்லாம் குடியிருக்கல. அவ ஜனமே சொல்லிட்டாரு நம்ம இடத்துல ஒரு பேர் என்ன, வாகனங்களுக்கான விலைகளை அரசாங்கம் குறைக்க வேண்டும். இனி குறைச்சிடுவாங்க சொன்னா செய்வாங்களே. இது என்னக்கா, பொதுமக்கள் பயன்படுத்தும் சிறிய வாகனம் உண்மையாக தான் குறைப்பதில் அரசாங்கம் கவனம் செய்த கார்களையும் குறைச்சா நாங்களும் வந்து இதை ஓடலாம் என்ன. ஐயோ, இலங்கை வாகனம் 60 லட்சம் 30 லட்சம் எங்கே போகும்? ஒரு 10-15 லட்சத்துக்கு இந்த கார் வருமே சொல்லுங்க நீங்களே. இதை ஒரு 10-15 லட்சத்துக்கு புதுசாக வந்தால் நாங்கள் எடுத்து எங்கே கடன் பட்டாது ஓடலாம். இது சரி வராது. 60 லட்சம் 70 லட்சம். வாக்காளர் கணக்கெடுப்பு பிப்ரவரியில் ஆரம்பம். பிப்ரவரி இது அவன் தண்ட விளையாட்டு. பிப்ரவரி 779 பேர் கைதா போதைப்பொருள் சுற்றி வளைப்பில். இது என்ன செய்யறது? 779 கைது செய்து கைது செய்து இன்னாட்டி சாப்பாடு கொடுக்கும், ஜெயிலில் சாப்பாடு கொடுக்கவே காசு போகணும் என்ன கணக்கு அரசாங்கத்துக்கு. கடவுள், எவ்வளோ பேர் தான் போதைப் பொருள் இதில் அடைச்சி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
கடவுள். இந்தியாவில் ஒழுங்குமுறைகள் மீறும் சிற்றூர்திகளுக்கான அனுமதி ரத்து செய்யப்படும். பருத்தித்துறை நகர சபை, இந்த பருத்தித்துறை நகர சபை தவிசாளருக்கு உண்மையிலே ஒரு பாராட்டு, நன்றி. கணக்க திட்டங்கள் கொண்டாரு. சும்மா நடைமுறையில் தான் அந்த மாதிரி இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சு செய்யணும். அப்போ எல்லா நகர சபைகளும் செய்தால் எவ்வளோ நாட்டில் நல்லது நடக்கும் சொல்லுங்க. அப்போ பருத்தித்துறை பேருந்து நிலைய பகுதியில் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்துகளுக்கான வரி அறுத்து ஒதுக்கப்பட்டிருக்க ஒழுங்குமுறைகள் மீறும் சிற்றூர்திகளுக்கான அனுமதி பத்திரம் ரூட் பெர்மிட் கேன்சல். சரி, அனுமதி ரத்து செய்யப்படும் என நகரசபை தலைவர் வின்சென்ட் டி பால் டக்ளஸ் இந்த போல், இவருக்கும் டக்ளஸ் தான் பேர் என்ன, டக்ளஸ் போல் அறிவித்துள்ளார். உண்மை நல்ல விஷயம், பாராட்டணும், அவருக்கு நன்றி தெரிவிக்கணும். நல்ல நிறைய திட்டங்கள் இப்படியெல்லாம் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தானே ஒரு மாதிரி கட்டுக்கோப்புக்கு கொண்டு வந்து வச்சிருக்கலாம். என்ன ஆவரங்கால் மத்திய முன்பள்ளியின் 50 ஆண்டு நிறைவு உள்ளூராட்சி மன்றங்களின் சபை அனுமதிக்கும் பின்பு யாழுக்கான 10 ஆண்டு அபிவிருத்தி ஆராய முடியும். தவிசாளர் நிரோஸ். இவை தவிசாளர் இந்த முறை எல்லாரும் நல்ல வேலை. புட்பதி அறிவாலயம் நடத்தும் கலைவிழா என்று நடத்துங்க நடத்துங்க. இஞ்சாரி என்னடாப்பா ஒன்றுமில்லை. உங்கள் வலம்புரி ஆண்டு நிறைவில் 26 ஆண்டுகளை நிறைவு செய்யும் வலம்புரி தமிழர் தாயகத்தின் முதன்மை நாளிதழ். அதிக வாசகர்கள், அதிக விற்பனை. உங்கள் வலம்புரி 26 ஆண்டு நிறைவில். அருமை. வலம்புரி படிக்க வைக்க இருக்கா சொல்லுத்தானே ஒன்று என்ன, நாங்களும் பேப்பர் வாசிக்கிறோம். இது இப்படி சொல்லாட்டி இல்லையே. இஞ்சாலே அனுர அரசாங்கத்தின் 6 அமைச்சர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை. ஐயோ, ஒன்றினையும் குற்றச்சாட்டு கிடக்கு, ஊழல் குற்றச்சாட்டு. ஆற்றே 6 அமைச்சர்களா? தற்போது அனுர அரசாங்கத்தின் 6 அமைச்சர்களுக்கு எதிரான அறிவிக்கப்படாத சொத்துக்கள் குறித்தும் பண மோசடி சட்டத்தின் கீழ் விரிவான விசாரணையை தொடங்க இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் முடிவு செய்துள்ளது. சரி கதை. இலஞ்சம் ஊழல் மற்றும் வீண் விரயத்துக்கு எதிரான குடிமக்கள் அதிகாரத்தின் தலைவர் யமுனி கமந்த துசார ஆணையத்தில் தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பான இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி 5 அமைச்சர்கள் மற்றும் ஒரு துணை அமைச்சருக்கும் எதிராக சொத்துக்கள் இவ்வாறு சேர்க்கப்பட்டால் அது நல்ல விஷயம். அது யாருண்டாலும் சமம் தானே. சட்டம் எல்லாருக்கும் சமம் என்றதை எங்களுடைய அரசாங்கம் காட்டுது. Very good. நல்ல பாராட்டுகள். மோட்டார் சைக்கிள் விபத்து, மாணவன் இழப்பு. இதுதான் குருநாகல் லுணுவில பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்தார். பத்தியளோ 26 வெள்ளிக்கிழமை 26 நேற்று நடந்திருக்குது. அதிக வேகத்துடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த தொலைபேசி கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்தி சென்ற 18 வயதுடைய பாடசாலை மாணவர்கள் எல்லாம் மோட்டார் சைக்கிள் ஓட்டம். மோட்டார் சைக்கிள் ஓட்டம் என்றால் கண்டபடி ஓடுறது, கண்ணை மூடி ஓடுறது. நாங்கள்லாம் இன்றைக்கு எல்லா ஜெட்டு ஓடுறோம். ஐயோ, 6 ஏக்கர் நிலத்தில் பயிரிடப்பட்ட 3,20,000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் கண்டுபிடி. இன்று பெருமானே 6 ஏக்கர் இல்லைடாப்பா, இது என்னடாப்பா பதுளையிலே 6 ஏக்கர் நிலம். பதுளை தான் இப்போ பிரச்சனையான பகுதி. நல்ல அதுவும் உத்துவலெல்லாம் தாங்காம தான் இதெல்லாம். ஐயோ கடவுளே, நடக்கட்டும். பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா செடிகள் கிட்டத்தட்ட ரூபாய் 80 மில்லியன் மதிப்புள்ளவை. சும்மா காட்டு யானைகள் தாக்கியதில் பெண்ணொருவர் மரணம். அம்பாந்தோட்ட பகுதியில் அனுமதியின்றி மணல் அகழ்வு, 5 டிப்பர் சாரதிகள் கிளிநொச்சியில் கைது. இதெல்லாம் கைது செய்கிறாங்களா? ஆனால் செய்தவங்க தானே இருக்கிறாங்க. இந்த மண்ணுக்கு போமிட்டையும் கொடுக்குற இல்லை தானே. இப்போ போமிட்டு கொடுத்தா ஓரளவு பரவாயில்ல. கள்ள மண்ணை ஏற்றி ஒத்து அள்ளி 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 நிலத்தை கொண்டு போகிறாங்களே. என்ன அனர்த்தம் காரணமாக வாகன விற்பனையில் வீழ்ச்சி. பின்ன இது எடுத்து நிற்கிறோம் வாகனத்தை. வீழ்ச்சி என்று சொல்லுங்க, விலை என்று சொல்லாதீங்க. விலையை குறையுங்க. அப்போ அதைத்தானே குறைய. மோட்டர் சைக்கிள் ஒரு 3 லட்சத்துக்கு கொண்டு வரலாம். என்ன சும்மா 7 லட்சம் 8 லட்சம், ஒரு 3 லட்சம் உண்டா நாங்கள் புது மோட்டர் சைக்கிள் ஒன்று எடுத்து ஓடலாம். இல்லை சர்வதேச மைதானத்துக்கும் உள்ளித்தன ஒவ்வொரு விலவித்தான் நாங்கள் என்னப்பா செய்வோம் கடவுளே. நாம் செய்யும் தர்மம் நம்மையும் நம் பரம்பரையும் காக்குமா. பத்தியில் தர்மம் செய்தான் வாழணும். தர்மம் செய்யாட்டி எங்களுக்கு பிரச்சனை உண்டாகும். தர்மம் செய்து வாழ்ந்தீர்கள் சொன்னால் எங்களை காப்பாற்றுற மட்டும் இல்லாமல் எங்களோட பரம்பரையும் காக்கணும், காக்குமாம் அது. ஆகையினால எல்லாரும் தர்மத்தை செய்யுங்கோ, நல்லதை செய்யுங்கோ, கெட்ட வேலைகள் செய்யாதீங்கோ என்று சொல்லப்படுது. ஆகையினால இன்றைக்கு என்ன வேறு செய்திகளாக காண ஒன்றையும் இன்றைக்கு நீங்கள் சினிமா கலக்கல், ஞாயிறு சினிமா கலக்கல் எதிர்பார்க்கலாமே. இரவைக்கு நாங்கள் சினிமா கலக்கல் செய்யணும். சினிமா கலக்கல் மூலமாக நாங்கள் உங்களை சந்திப்போம். இன்றைக்கு இந்த வலம்புரி செய்திகளை நாங்கள் வாசிக்கிறதால உங்களுக்கு நன்மை இருக்கா, அல்லது நாங்கள் செய்திகள் ஒரு வாசிப்போமா, வலம்புரியை சனி ஞாயிறில் வாசிக்கட்டா, அல்ல மற்ற நாளில் இரவில் வாசிக்கிறோம், ஒரு கொமெண்ட்ஸ் போட இல்லை. நாங்கள் கொமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா நான் அதன்படி பார்த்து உங்களுக்கான சேவைகளை நாங்கள் செய்வோம். இந்தியாவிடம் மீண்டும் சரணடைந்த இலங்கை தொடரையும் பறி கொடுத்தது. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை பெண்கள் கிரிக்கெட் அணி 5 போட்டிகளை கொண்ட T20 தொடரில் விளையாடுகிறது. முதல் இரு போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்று T20 தொடரில் 2-0 என முன்னிலையில் பெற்றுள்ளது. இந்நிலையில் ஒரு அணி இடையிலான மூன்றாவது T20 போட்டி கேரளாவின் திருவனந்தபுரத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. நாணய சுழற்சியில் பெற்ற இந்தியா பந்து அதன்படி முதல் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியின் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளுக்கு 112 ஓட்டங்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய அணி சார்பில் ரேணுகா சிங் 4 விக்கெட்டும் தீப்ஸ் 3 விக்கெட். இந்தியாவிடம் மீண்டும் சரணடைந்த இலங்கை பேர் நடுக கொடுத்துட்டு வாங்கோ. 14 வருடங்களுக்கு பின்னர் ஆசி மண்ணில் இங்கிலாந்து வெற்றி. Very good. ஆசி மண் ஆசியில் போய் வெற்றி அடைகிறன்றது இவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க. அதுவும் 14 வருஷத்துக்கு பிறகு வெற்றி அடைஞ்சுக்கிறாங்க. வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மற்றது என்ன, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு செய்திகள் இவ்வளவுதான். மீண்டும் நாங்கள் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது நன்றியுடன் உங்கள் முருகன்.